அதனால நல்ல கருத்துக்களை அற்புதமா நாகரிகத்தோடு சொல்லியிருக்கீங்க. ஒரே ஒரு இடத்துல தான் அந்த உதட்டோடு உடத்து ஒற்ற அளவுக்கு போச்சு. ஆனால் டக்குன்னு அந்த பொண்ணு திரும்பிட்டா. இதே நம்ம நடிகர்கள் சிலர் இருக்காங்க, அதை உதட்டை பிச்சை எரிஞ்சிடுறாங்க. குருதி புனல்ல அந்த ஹீரோனி இன்னும் தேடிக்கிட்டு இருக்கா, உதட்டை காணும். நாகரிகமா இருந்த தம்பி சார் எம்ஜிஆர் ஐயா பாக்யராஜ் நிறைய படம் சொல்றார், விரசம் இருக்காது. எல்லா குடும்ப கதை, குடும்பத்தில் நடக்கிற செய்திகள் தான். கணவன் மணி தகராறு, காதலன் தகராறு எல்லாம் இருக்கும். ஆனா வரம்பு மீறாத தமிழ் பண்பாடு மிக்க அதை நகைச்சுவா சொல்லிடுவார், சிரிக்க வச்சிருவார். விரசம் இருக்காரு, அதான் நிற்கிறார் இன்னைக்கும். எம்ஜிஆரோ சிவாஜியோ அவருடைய காதல் காட்சிகள் இருக்கும், அப்படி உதடோடு ஓட ஒற்றா மாதிரி போகும். தப்புன்னு கட் பண்ணி ரெண்டு கிளிகள் முகத்தை கொட்டிக்கும், அல்ல ரெண்டு பூவை ஒட்ட வைப்பாங்க. எல்லா படத்துலையும் பார்த்துருங்க. ரஜினி சார் கூட அப்படிதான். ரஜினி சார் கூட அதிகமாக விரசத்துக்கு போக மாட்டார். வேற ஒன்றும் இல்லை, எங்கள் குறையெல்லாம் கொட்டுறதுக்கு நீங்கள் தான். சிலர் சொல்கிறாங்க என்ன இதெல்லாம் போய் பப்ளிக்கில் பேசுகிறீங்கன்னு. உங்களுக்கு வெற்றி பெற்று பெருசாக வந்துருச்சுன்னா அதை மட்டும் மீடியாவுக்கு ப சொல்லி போட்டுருவீங்க. ஆனால் அதை குறைபாடு இருந்தால் சொல்லக்கூடாதா? நீங்கள் என்ன அப்படி ஒரு கடவுளா? எவனும் இங்கே கடவுளே கிடையாது. எவனாக இருந்தாலும் சரி, எல்லாரும் மனிதர்கள். நல்லவங்களை போற்றுவோம், தப்பானவங்களை சொல்லுவோம், அவன் திருந்தணுன்றதுக்காக. வேற எதிர்ப்பு நமக்கு என்ன இருக்கு, யார் இருந்தாலும். அதனால இந்த சினிமா உலகத்தில் ரொம்ப பொத்தி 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 வச்சு பலரெல்லாம் தலகணம் ஏறி போய் அப்படி தரையை பார்க்கறதில்ல, இப்படிதான். அது ரசிகர்கள் பண்ற ஒரு பெரிய மாபெரும் தவறு. ஆரம்பமே சூடா இருக்கு. கருத்துக்களை பதிவு செய். என் கருத்தை நான் கொஞ்சம் பதிவு செய்துட்டேன். ஒரு மேட்ரு எடுத்த மேட்டர் எடுத்த மேட்டருக்கு பாருங்க, அற்புதமான விஷயம். இந்த செல்போன், சில மீடியாக்கள் இந்த நாட்டு கலாச்சாரத்தை அழிப்பதற்கென்றே திட்டம் போட்டு வந்திருக்கு. செல்லம் கொடுத்து வளர்த்த பெண்ணை அப்பன் செல்போன் வாங்கி கொடுத்து கெடுத்தான். செல்லம் கொடுத்து வளர்த்த பெண்ணை பெற்ற அப்பன் செல்போன் வாங்கி கொடுத்து கெடுத்தான். பிள்ளைங்க அப்பா அம்மா பேசிக்கிட்டே இருக்காங்க, டப்பான்னு ஒரு ரிங் அடிக்குது, இந்த பிள்ளை எடுத்துக்கிட்டு மாடிக்கு ஓடிடுது. என்ன அப்பா அம்மாவுக்கு தெரியாத அளவுக்கு உனக்கு என்ன ரகசியம்?
உன்னை பொத்தி பொத்தி பாதுகாத்து வளர்க்குறாங்க. நீ எப்படியெல்லாம் வளரணும் வாழணும்னு உனக்கு கஷ்டப்பட்டு படிக்க வச்சு போனா சில விஷயங்கள் இப்போ அப்பா அம்மாவுக்கே தெரியக்கூடாதான். அப்படி என்ன உனக்கு செல்போன்ல போட்டோ பார்த்துட்டு பேசி பேசி லவ் பண்ணி அவன் நேராக பஸ்ல விட்டு போயிடுறான். எங்கேயோ எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு போயிடுறான். அனாதையா நிற்கிற. அப்ப எங்க வந்து நிற்கிற? அந்த அப்பா அம்மா கிட்ட தான் வந்து நிற்கிறான். ஒரு தமாஷா சொல்லுவாங்க, புருஷன் பெட்ரூம்ல இருக்காரு, பொண்டாட்டி மூணாவது அறையில சமையல் அறை. இங்க செல்போன்றான், மனைவியை கூப்பிடுறதுக்கு ஃபோன் பண்றான், ஹலோ ஹலோன்றான். செல்போன்ல வருது தொடர்பில் இல்லை, வாடிக்கையாளர் தொடர்பு இல்லைன்றான். அடுத்தது வருது வேறு ஒருவருடன் தொடர்பில் இருக்கிறார். ராத்திரி ஒன்பது மணிக்கு சாப்பாடு போடுன்னு அந்த ரூமுக்கு கூப்பிட்டா இங்க வேறு ஒருவரோடு தொடர் தொடர்பில் இருக்கிறாராம். அங்கே என்ன அது யாரோட தொடர்பு? அட பாவி, ஃபோனில் வந்தால் நான் என்னடா பண்ணுவேன், சமையல் ரூமில் தான். இது ஒரு தமாஷா இருந்தால் கூட இந்த சின்ன சின்ன விஷயங்கள் பெருசாகி பல குடும்பங்களில் இன்னைக்கு பெரிய பிரிவினை வந்துருச்சு. அது மட்டும் இல்லை சார், எங்கள் படங்கள் ரிலீஸ் ஆகும்போது சென்சார் போர்டுன்னு ஒன்று வச்சுட்டு எங்களை சித்திரவதை பண்ணுறான். நீ நாய நாயின்னு சொல்லக்கூடாதா? நம்ம ஏ என்னடா சொல்ல சொல்ற நாய? இல்லை சென்சார் போர்டு ஆபீசர் நான் கூப்பிட சொல்றத? நாய நாயின்னு தானே சொல்லணும். நாய் வருத்தப்படுமா? ஆனா எங்களை வந்து முட்டாளு மடையன் எல்லாம் சொல்லிடலாம். சென்சார் போர்டுக்கு என்ன விதிமுறை வகுன்னு கிடையாது. யாருமா என்ன மெம்பரா? அடுத்த வருஷம் இருக்க மாட்டீங்க. எல்லாம் நானும் தான் இருந்தேன். ஒரு எம்பிஏ ஒரு எம்பிஏ பிடிச்சா மெம்பர் ஆகிட்டு போறாங்க. இது என்ன பெருசாக போடும்? அதனால அது இல்லை, அதில் நியாயமானவங்க இருக்க தான் செய்கிறாங்க. அதெல்லாம் தப்பாக சொல்ல. நான் சொல்றது ஆஃபீஸரை, நீங்கள் மெம்பர் சரி, அதுக்காக அங்கேருந்து சொல்லக்கூடாது, அது இங்கே கூப்பிட்டா தான் சொல்லணும். ரைட், நன்றி. இன்றைக்கு சமுதாயம் கெட்டு போவதற்கு இந்த செல்போன் ஒரு பெரிய காரணம். நான் வந்தது என்னன்னா, சென்சார் நாங்கள் படம் எடுக்கும்போது இவ்வளோ கட்டுப்பாடு விதிக்கிறீங்களே, ஒரு டிவியில் அநியாயம் அசிங்கம்லாம் வருத, கேவலங்கள் வருத, ஒரு குடும்பத்தை எப்படி கெடுக்கணுன்றதுக்கு ரூம் போட்டு யோசிச்சு டிவியில சீரியல் எடுக்கிறான்.
அதுக்கு தான் நான் எல்லாரும் சொல்றது, கண்டிப்பா நீங்க வந்து நம்ம தாய்மார்கள்லாம் அதிகமாக சீரியல் பார்க்கறதுக்கு காரணம் எந்த குடும்பத்தை எப்படி உடைக்கலாம், மாமனாருக்கு எப்படி விஷம் வச்சு கொல்லலாம், மரும மாமியாரை எப்படி வீட்டை விட்டு துரத்தலாம் என்பதற்கு எல்லா வழியும் நம்ம சீரியல்ல. ஒரு பெண்ணு சார் ஒரு சீரியல்ல இவ்வளோ அவ கையை விட பெரிய கத்தி, அவ கை இருக்கு பாருங்க, அதை விட பெரிய கத்தி சார். அதை தூக்கின்னு ரெண்டு ஆஃப் அன் அவர் சார், ரெண்டு நாள் நடந்துக்கிட்டே வரா வெட்டுறதுக்கு. ஏன்னா தொடரா, அது மெகா தொடரா, வெட்ட வரா சார் பொம்பளை. அதனால தான் இன்னைக்கு புருஷனை வெட்டுறாங்க. புருஷன் பொண்டாட்டி வர குடியை இந்த அரசாங்கம் கொண்டு வந்து கன்றாவி ஆக்கி குடும்பத்தெல்லாம் கொலை பண்ணி கொடுக்குற தாலி கொடுக்குறேன்னு சார், தங்கம் கொடுக்குறேன்னு சொல்லி தாலியா இருக்கிற இந்த மது பழக்கத்தை உருவாக்கி கொலை கொலை. தினமும் பேப்பர் எடுங்க. அம்மாவை மகன் கொன்றான், அம்மா புருஷனை கொன்றான், அம்மிக்கல்ல தூக்கி போட்டான். ஏன்னா அவன் குடிச்சிட்டு வந்து அங்க பண்ண தொல்லை சாதாரண தொல்லை இல்லை. ஒரு மகளை தப்பா கூப்பிட்டான் சார் அப்பா மதுரையில. மதுரை மட்டும் இல்ல, நிறைய இடம். அம்மா பொறுத்து பொறுத்து பார்த்தா ராத்திரி தூங்கும் போது கல்ல தூங்கும் போது கல்ல தூக்கி போட்டான். படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு தெரியாதது இல்லை. இதெல்லாம் எதனால்? மனிதனை மயக்கி அவனுடைய அறிவிலிருந்து அப்பாற்பட வைத்து அவன் செய்கிற கொடுமைகள் சார். நாற்பது சதவீதம் மக்கள் குடும்பம் கெட்டு குட்டிச்சவராயிடுச்சு இந்த மதுவாலே. அநியாயங்கள் நடக்குது இந்த நாட்டில். இருக்கிற நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு சீர்குலைந்து போய்விட்டது என்ற டைரக்டர் ராகுல் சொன்னார், அற்புதமா சொன்னார். தம்பி உங்களை வணங்குகிறேன், நீங்க சின்ன தம்பியா இருங்க, இருந்தா கூட நான் பெரியவங்களை தப்பு பண்ணா திட்டுவேன், சின்னவங்க நல்லது பண்ணா வணங்குவேன். நான் யார் எதை செய்யறாங்களோ அதை பொறுத்து மரியாதை கொடுப்பேன். நீங்க என் பேச்சை கேட்டிருப்பீங்க, சில நேரத்தை எகிருவேன், சில நேரத்தில் கைகூப்பி வணங்குவேன். அதை விட பெரிய காரியம் பண்ணா சின்னவங்களா இருந்தாலும் கால் தொட்டு கும்பிடுவேன். எனக்கு அந்த நல்ல காரியம் பரவ வேண்டும். நீ ஒரு செய்தியை எடுத்திருக்க, வருமா, படம் விற்குமா, ஓடுமான்னு கூட யோசிக்கல. ஒரு இரவில் யோசித்தேன், இந்த சமுதாயத்துக்கு இந்த செய்தி தேவை என முடிவெடுத்தேன், கதை உருவாக்கினேன், படமாக்கி விட்டேன் என்று சொல்லுகிற அந்த துணிச்சலை நான் பாராட்டுகிறேன். என்னை யூடியூப்ல தொலைக்காட்சியில் ஏதோ ஒரு ஒரு வாரம் போன வாரம் பேட்டி கேட்டாங்க. ரெண்டு பெரிய நடிகர்கள் பேரை சொன்னாங்க. இவங்க தேதி கொடுத்தா நீங்க நடிப்பீங்களா, இது படம் எடுப்பீங்களான்னு. சத்தியமா எடுக்க மாட்டேன், சத்தியமா எடுக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு தேவை இல்லை. வாழ்க்கையில் என்னுடைய வருவாய் ஒரு குறுகிய அளவு வருவாய் தான், அதுல பாதி தர்மம் பண்றேன். எனக்கு இனிமேல் மூணு வருஷமா அஞ்சு வருஷமா என் லைஃப் அவ்வளவுதான். அதுக்குள்ள நான் எவ்வளவு தர்மம் பண்ணன்னு தான் பேசப்படுமே தவிர எனக்கு எவ்வளவு வரவு வந்தது எனக்கு தேவையில்லை. அதை விட இந்த தம்பியை போல இப்படி புதுமுகங்களை போட்டு இப்படிப்பட்ட நல்ல கதைகள் எடுப்பேன். அது எனக்கு நட்டம் வரும் தெரியும், அது எனக்கு பெரிய நட்டம் கிடையாது. அது தர்மம், அது தர்மம்.
தர்மம் தான் செய்ய பார்க்கணுமே தவிர கோடி கோடி கோடியா புது ப்ரொடியூசர் என்ன கஷ்டப்படுறான், எவ்வளோ வட்டிக்கு வாங்குறான், அதை பற்றி I don't care. படம் வித்துதா இல்லையா அதுக்குள்ள எனக்கு செட்டில் பண்ணு, பத்து கோடி இருபது கோடி செட்டில் பண்ணுன்னு சொல்லி அடுக்கி அடுக்கி வச்சு என்ன பண்ண போறீங்க? அதுக்கு மேலேயா படுக்க போறோம்? நான் யாரையும் குறிப்பிட்டு பேசவே இல்லை, பொதுவாக அள்ளி விடுறேன். அவங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சா எடுத்துங்க, உங்களுக்கு அது ஏதாவது விஷயம் இருந்தால் அதில் எடுத்துங்க. திருந்துங்கள், தர்மம் செய்யுங்கள், அவ்வளவுதான். ஒரு எம்ஜிஆரை பற்றி இன்னும் பேசுகிறோமே, இந்த அவருடைய குருநாதர் ஓ மேடையில் நிறுத்தி ஒரே ஒரு வாரிசு எனக்கென்றால் அது பாக்யராஜன் எம்ஜிஆர் சொன்னார். அவன் செய்த தர்மங்கள் தானே இன்றைக்கும் காப்பாற்றி கொண்டிருக்கிறது. அதனால நல்ல கருத்துக்களை அற்புதமா நாகரிகத்தோடு சொல்லியிருக்கீங்க. ஒரே ஒரு இடத்துல தான் அந்த உதட்டோடு உடத்து ஒற்ற அளவுக்கு போச்சு. ஆனா டக்குன்னு அந்த பொண்ணு திரும்பிட்டா. இதே நம்ம நடிகர்கள் சிலர் இருக்காங்க, அதை உதட்டை பிச்சை எறிஞ்சிடுறாங்க. குருதி புனல்ல அந்த ஹீரோனி இன்னும் தேடிக்கிட்டு இருக்கா, உதட்டை காணும். நாகரிகமா இருந்த தம்பி சார் எம்ஜிஆர் ஐயா பாக்யராஜ் நிறைய படம் சொல்றார், விரசம் இருக்காது. எல்லா குடும்ப கதை, குடும்பத்தில் நடக்கிற செய்திகள் தான். கணவன் மணி தகராறு, காதலன் தகராறு எல்லாம் இருக்கும். ஆனா வரம்பு மீறாத தமிழ் பண்பாடு மிக்க அதை நகைச்சுவா சொல்லிடுவார், சிரிக்க வச்சிருவார், விரசம் இருக்காரு. அதான் நிக்கிறார் இன்னைக்கும். எம்ஜிஆரோ சிவாஜியோ அவருடைய காதல் காட்சிகள் இருக்கும், அப்படி உதடோடு ஓட ஒற்றா மாதிரி போகும். தப்புன்னு கட் பண்ணி ரெண்டு கிளிகள் முகத்தை கொட்டிக்கும், அல்ல ரெண்டு பூவை ஒட்ட வைப்பாங்க. எல்லா படத்துலையும் பார்த்துருங்க. ரஜினி சார் கூட அப்படிதான். ரஜினி சார் கூட அதிகமாக விரசத்துக்கு போக மாட்டார். ஆகவே படம் எடுக்கிற போது என் தங்கை, என் தாய், என் குடும்பம், உன் குடும்பம் எல்லாரும் பார்த்து மகிழ்ச்சியா இருக்கணும். ஐயோ பாவி படமா எடுக்கிறான்னு உன்னை சபிக்க கூடாது. அதனால அந்த நிலையிலிருந்து இன்றைக்கு எனக்கு பெரிய மகிழ்ச்சி. தம்பி இந்த மியூசிக் டைரக்டர் சார், நீங்க ஆனா கேட்டீங்கள பாட்டு தம்பி, வாழ்த்துக்கள் தம்பி, பியூட்டிஃபுல். கர்நாடிக் மாதிரி இந்த பழைய காசு இதை கொண்டு வந்து அற்புதமா கேட்கிற அளவுக்கு பண்ணார். கேமரா தம்பி, கேமரா எங்க மனோகர், பியூட்டிஃபுல், அருமை. எடிட் எல்லாமே எல்லாமே டைரக்டருடைய. அதோடு சார் டைரக்டருடைய நல்ல மனசு என்னன்னா, நான் தான் எல்லாம் பண்ணேன், நான் தான் எல்லாம் பண்ணேன், வெளியில இருந்து எடுத்து உள்ள விட்டுக்கணும் கூட பல டைரக்டர் நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன்றான். ஆனா இந்த டைரக்டர் விஷுவல் தான் என்னது, ஆனா கதையும் வசனம் எல்லாம் நான் நண்பர்கள் எனக்கு கொடுத்தது. நீ அந்த வெளிப்படையான குணம் உன்னை வாழ்த்தும். நீ வாழ்வாய், வளருவாய். உன்னை போல டைரக்டர் இங்க பெருகி வரணும். பெருகி வந்தா tamil cinema நன்றாக இருக்கும். வி எஸ் வி சேகர் சில செய்தி கவுன்சில் பற்றி சொன்னார், அதை நான் பேச விரும்பல. இவன் தியேட்டரை பற்றி சொன்னான். தியேட்டர் கிடைக்கிற சார், நாங்கள் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் தியேட்டருக்காரங்க, விநியோகஸ்தர்கள், ப்ரொடியூசர்ஸ் எல்லாரும் கூட்டி வச்சு அப்போ அந்த நிர்வாகம் இருக்கும்போது பண்டிகை நாளில் எந்த படம் வரணும், லீவு நாளில் எப்படி வரணும் அப்படிலாம் பேசி ஒரு முடிவு எடுத்தோம் சார். அதை உடைச்சதே தயாரிப்பாளர் தானே, உடைச்சதே தயாரிப்பாளர் தான். அது கொஞ்சம் வலுவான தயாரிப்பாளர்கள் அதுக்குன்னே இருக்கிறான். குடும்பத்தை ரெண்டாக்கிடுவான். அவனை விட்டான்னு வச்சுங்க, ஒத்துமையாக இருக்கிற கூட உட உடச்சுவான். அப்புறம் போ விளம்பரம் குவார்டர் பேஜ் தான் கொடுக்கணும். ஏன்னா சின்ன ப்ரொடியூசரால முழு பேஜ் கொடுக்க முடியல. பெரிய ப்ரொடியூசர் நீ அள்ளி வீசுற. ஏன்னா நீ எடுக்கிற படமே ஒரு நூறு கோடி ஐம்பது கோடி, நாங்கள் எடுக்கிறது தெரு கோடி, ஒரு கோடியா ரெண்டு கோடியான்னு எங்களுக்கே தெரியாது. நாங்கள் எப்படி குவார்டர் பேஜ் ஃபுல் பேஜ் கொடுக்க முடியும்? அதனால ஒரு கட்டுப்பாடு காமராஜ் சீருடை கொண்டு வந்தை போலே தலைவர் காமராஜ் நாங்கள் ஒரு கட்டுப்பாடு கொண்டு வந்தோம். அதை கூட உடைக்கிறோம் சார். எனக்கு என்னன்னா, அந்த போஸ்டர்காரங்க சொன்னாங்க, ஞாயிற்றுக்கிழமைனா போஸ்ட் ஒட்ட மாட்டோம். வாழ்த்து தம்பி, உங்க கட்டுப்பாடு. என் தயாரிப்பாளர் சங்கத்திலேயோ தயாரிப்பாளர்கிட்ட அந்த கட்டுப்பாடு இல்லையே, இருந்தா நாங்க எங்கேயோ உயர்ந்திருப்போமே. இப்படிப்பட்ட சின்ன ப்ரொடியூசர்ஸ் அவஸ்தைப்பட்டு பொறுமுகிற அளவுக்கு நாங்கள் நடந்திருக்க மாட்டோமே. என்னை போன்றவரெல்லாம் இருக்கிற போது தவறுகள் நடக்கலாமா? விட மாட்டேனே. ஆனா முடியலையே, என்ன க்ளோஸ் பண்ணிடுறானே, க்ளோஸ் பண்றான், திட்டம் போட்டு க்ளோஸ் பண்றான். எவ்வளவுதான் நான் எதிர்க்க முடியும்? ஆகவே என் அருமை சகோதரர்களே, நீண்ட நேரம் நான் பாக்கியசாட்சிகிட்ட சொல்லிட்டேன், நான் வண்ணாரப்பேட்டைக்கு போகணும், ஒன்னே கால் மணி நேரம் ஆகும். அதனால பேசி முடிச்சுட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டேன், பெர்மிஷன் வாங்கிட்டேன். இந்த நடித்திருக்கிற பெண் அழகாக செய்தாள், அந்த தம்பியும் நல்லா இருந்தார். இவங்கெல்லாம் பெரிய ஹீரோ ஹீரோயினியாக வந்தால் நிறைய படம் அவங்களுக்கு சான்ஸ் வரும் என்பது என்னுடைய நம்பிக்கை. படம் இது அறிவுரை சொல்லுகிற படம் என்பதாலே எல்லோரும் பார்த்து இந்த தவறான செய்தி நாட்டில் பரவுவது கொஞ்சம் தடுக்கப்பட வேண்டும். அது ஒரு புண்ணியம் என சொல்லி இந்த கருத்துக்களை பதிவு செய் படம் சிறப்பாக ஓடி தமிழகத்து மக்களை மகிழ்வித்து நல்ல கருத்துக்களை குடும்பங்கள்லாம் புகுத்தி இல்லங்களும் உள்ளங்களும் மகிழ்ந்திருக்க வேண்டும். இந்த யூனிட் ராகுலும் தம்பி ஜே எஸ் கே கோபி இணைந்து தயாரித்திருக்கிறார். அவர்கள் நின்று நல்ல வெற்றி பெற வேண்டும். இந்த கலைஞர்கள் அனைவரும் நிறைய படங்கள் செய்ய வேண்டும் என சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.